ஸ்ரீவைகுண்டத்தில் அவதரித்த ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் தர்மபுரம் சென்று ஞானாசிரியரை தரிசிக்க ஞானாசிரியர் ஸ்தல யாத்திரையாக காசி யாத்திரை செய்து வரும்படி கட்டளையிட்டார்கள். காசிக்கு சென்று வருவதில் நெடுங்காலம் செல்லுமே என்று குமரகுருபரர் சுவாமிகள் விண்ணப்பம் செய்ய சில காலம் சிதம்பரவாசம் செய்து வரும்படி பணித்தருளினார்கள். ஞானாசிரியரின் கட்டளைப்படி சிதம்பரம் சென்று நடராஜ பெருமானை தரிசனம் செய்து கொண்டு தங்கியிருந்த காலத்தில் சிதம்பர மும்மணிக்கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, தில்லை சிவகாமியம்மை இரட்டை மணி மாலை போன்ற பிரபந்தங்களை பாடி அருளினார்கள். தில்லை சிவகாமியம்மை இரட்டை மணி மாலை இறைவனின் பெருமையினும் இறைவியின் பெருமை பெரிதென்று குறிப்பிடுகின்றது. தில்லை சிவகாமி அம்மையின் மீது பாடப்பட்டதாலும் இரண்டு விதமான மணிகளை கோர்த்ததைப் போன்று நேரிசை வெண்பா, கட்டளை கலித்துறை என்னும் இரு பாவால் அமைந்ததாலும் இப்பிரபந்தம் தில்லை சிவகாமி அம்மை இரட்டை மணி மாலை என்னும் பெயர் பெற்றது. ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லை சிவகாமி அம்மை இரட்டை மணி மாலை பாடல் 1. சீர்பூத்த செல்வ திருத்தில்லை மன்றகம் என் கார்பூத்த நெஞ்சகமாக கை கொண்டாள். ஏர்பூத்துள் ஐயம் ஒருங்குகின்ற அம் நுண் மருங்கொசிய வையம் ஒருங்குகின்ற மான். இதன் பொருள், அழகிய நுண்ணிய இடை ஒசிய உலகங்கள் எல்லாம் ஈன்ற மானை போன்ற சிவகாமி அம்மை சிறப்புடைய செல்வம் பொருந்திய தில்லை மன்றகமாக என் ஆணவ இருளையுடைய மனத்தை தான் வீற்றிருத்தற்குரிய வீடாக கொண்டாள் என்கின்றார்.